விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாழ்க்கை எவ்வளவுதான் வெறுப்பாக போனாலும் பரவாயில்ல, வாழ்க்கை எவ்வளவுதான் பயம் காட்டினாலும் பரவாயில்ல, ஆனால் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கலகலப்பான பேச்சுக்கு சொந்தக்காரங்க, சுறுசுறுப்பான செய்கையால் எல்லாருடைய மனசையுமே இடம் பிடிக்கக்கூடியவங்க. நேரம் காலில் தவற மாட்டாங்க, எதையுமே திட்டமிட்டு தான் செயல்படுத்துவாங்க. என்ன ஒன்று, இவங்களுடைய செயல்பாடுகள் மற்றவங்களோட கண்ணுக்கு உறுத்தும். இவங்க எல்லாத்தையுமே ஸ்ட்ரிக்டாக இருக்கிறதுனால என்னவோ தெரியல, மற்றவங்களுக்கு சுத்தமாக இவங்களை பிடிக்கிறதில்ல. அதை பற்றி இவங்க எப்போவும் கவலையும் பட்டதில்லை. உனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறதுக்கு ஒன்றும் நான் பிறக்கல, உனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறதுக்கு ஒன்றும் நான் வேலை பார்க்கணுன்னா அது எனக்காக வேலையாக இருக்காது, அதில் மட்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் தெளிவாக இருப்பாங்க. அதே மாதிரி எந்தவித பிரதியமும் இல்லாமல் எல்லோரையும் சமமாக பாவிக்கும். அதே போல் பழிக்கு பாவத்துக்கு அஞ்சி நேர்பாதையில் செல்லக்கூடியவங்க, எல்லாத்துக்கும் மேலே வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக வச்சுக்கிட்டு செயல்படக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. அட பரவாயில்லையே, இத்தனை குணாதிசயம், இவங்களோட குணாதிசயம் ரொம்ப நல்லா இருக்கேம்மா. ஆனால் அந்த அளவுக்கு நாங்கள் கரெக்டாக இருந்து என்ன பிரயோஜனம்? நாங்கள் கரெக்டாக இருக்கிறது தான் மற்றவங்களுக்கு தப்பாகவே தோணுது. என்ன ஏன் எங்கள் சொந்த பந்தங்கள், என் வீட்டில் இருக்கவங்க, பெற்றவங்க கூட என்னை இது வரைக்கும் புரிஞ்சுக்கல. விருச்சிக ராசியோட மனநிலை எப்படி தெரியுமா இருக்குது? நம்ம என்ன பேசினாலும் தப்பாக எடுத்துக்கிறாங்கடா, நம்ம என்ன செஞ்சாலும் தப்பு தான் போல். எல்லாத்துக்கும் மேலே விருச்சிக ராசிக்காரங்க நிறைய நிராகரிப்பை சந்திச்சிருப்பீங்க. நிறைய பேர் உங்களை ஒதுக்கி வச்சுருப்பாங்க, நிறைய பேர்கிட்ட அசிங்கப்பட்டு அவமானப்பட்டிருப்பீங்க. ஏன் உங்களோட திறமைகளை கூட அங்கே துளியும் மதிப்பில்லாமல் ஒதுக்கி வச்சுருப்பாங்க. பெற்றவங்க கூட அதை சொல்லியிருப்பாங்க, நீ எல்லாம் ஒரு ஆள் போடா அப்படின்னு இருப்பாங்க, நீ எல்லாம் ஒரு ஆள் போமா அந்த பக்கம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த விருச்சிக ராசி பெண்களுக்கெல்லாம் இன்னும் ஒரு படி மேலேங்க. எந்த வீட்டு பக்கமுமே ஒரு ஆதரவு இல்லாமல் தத்தளிச்சிட்டு இருப்பீங்க. ஆண்களுக்கும் அதே நிலைமை தான். என்ன ஒன்று, தன்னுடைய சொந்த காலில் நிற்பீங்க. இது நாள் வரைக்கும் ஒருத்தரோட கையை ஒருத்தருடைய கை காசில் கூட நீங்கள் ஒரு பத்து பைசா கூட டீ குடித்தது கூட கிடையாது. உங்களால் பல பேர் வாழ்க்கை வாழ்ந்திருப்பாங்க, ஆனால் மற்றவங்களால் ஒரு நாள் கூட நீங்கள் வாழ்ந்தது கிடையாது. இது நிதர்சனமான உண்மைங்க. சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினச்சா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இன்னும் ஒரு படி மேலே சொன்னால் பணம் தான் இன்றைக்கி வந்துட்டு பகையை வளர்க்குது இல்லையா? ஆனால் இந்த விருச்சிக ராசியோட ஒட்டுமொத்த உழைப்புமே மற்றவங்க அனுபவிச்சிருப்பாங்க. பத்து பைசா இப்போ வரைக்குமே பாக்கெட் மணி கூட இருக்காது. பத்து பைசா இது வரைக்கும் பேங்க் பேலன்ஸ் இருக்காது. வர்றதும் போகிறதுமாவே இருக்குது. சொல்லப்போனால் கடன் வாங்கி எல்லாம் வாழ்க்கையை ஓடிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேரை நம்பி நிறைய பணத்தை போட்டு ஏமாந்துருப்போம். இது மற்றவங்களோட சொல்லுக்கு மயங்கிறது இந்த விருச்சிக ராசி வந்து ஈஸியாக. அதனால் நிறைய பேர் இவங்களை தூக்கி மடித்து பாக்கெட்டில் போட்டுட்டு போயிடுறாங்க. ஸோ இப்படிப்பட்ட நிலையிலையோ தனக்கு ஒன்று சரின்னு பட்டுச்சுன்னா அதை மட்டுமே நேர்மையான முறையில் அடையணும்னு வாழக்கூடிய விருச்சிக ராசிக்கு தலைப்பை பார்த்துருப்பீங்க, ரெண்டு பெண்களால் வாழ்க்கையே மாறப்போகுது அப்படின்னு. விருச்சிக ராசிக்காரர்களை எழுதி வச்சுக்கோங்க. இந்த சித்திரை மாதத்தில் இந்த வருஷம் தொடங்கினதுலேருந்து உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நல்லதெல்லாம் நடந்துட்டுருக்குன்னு, அது என்னமா யாருமா அந்த உறவுகள், ஆல்ரெடி என் கூட இருக்கிற உறவுகள் எல்லாமே என்னை வேறு மாதிரி வச்சு செஞ்சுட்டாங்க, இந்த உறவு மட்டும் என்ன என்கிட்ட அன்பையாக காட்ட போகுது இல்லை அரவணைச்சு தான் நிற்க போகுதா அப்படின்னு யோசிப்பீங்க. ஆனால் உண்மையாகவே இந்த உறவுங்கிறது நவக்கிரகங்களையே மிக சுபக்கிரகம்னு பேரெடுத்த குரு பகவானினுடைய அமைப்பு தாங்க. உங்களுக்கு ஒரு உறவாக நான் வந்துட்டு பாவிச்சு சொல்கிறேன். காரணம் கேட்டிங்கன்னா, மனுஷ மக்கள் உதவி இல்லை, கடவுளை நம்புகிறோம், கடவுளும் பெருசு, நமக்கு துணை இல்லைன்னு நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க இல்லையா? அந்த வருத்தத்துக்கு ஒரு இது விருந்து வைக்கக்கூடிய மாதிரி தான் குரு பகவான் உங்களுக்கு நல்லதை பண்ண வந்திருக்காரு. அது என்ன ஏதுங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதாவது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த மே மாதத்திலிருந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் எட்டாம் இடத்துல வந்து அமர போகிறாருங்க. குரு பகவான் வந்து உங்களை ராஜதந்திரத்தோட செயல்பட்டு சில முக்கிய முடிவுகளை எடுக்க வைக்கிறாரு. பழைய பிரச்சனைகளுக்கெல்லாம் மாறுபட்ட கோணத்தில் உங்களை யோசிக்க வச்சு தீர்வையும் கொடுக்குறாரு. அதே போல் நம்ம எதை செஞ்சாலும் சரி ஏதாவது ஒரு தடை வந்துக்கிட்டே இருக்கும். அந்த தடை என்னடா இங்கேருந்து அந்த தடையாகுதேன்னு சொல்லி யோசிக்க கூட முடியாத அளவுக்கு இனம் காண இயலாதபடிக்கு இருந்து வந்த தடைகள் எல்லாமே இப்போ நீங்க போகுது. பிரபல யோகாதிபதி எட்டில் செ போய் மறையிறதுனால எல்லா விஷயங்களையுமே கவனத்தோடு செயல்படணுங்க. குறிப்பாக எல்லா ஒரு விஷயத்துலேயும் கவனத்தோடு இருக்கணும். அதே போல் அங்கீகாரம் இல்லாத நிறுவனங்களில் முதலீடு செய்கிறத முழுசாகவே தவிர்த்துக்கணுங்க. ஆல்ரெடி மற்றவங்களோட கவர்ச்சிகரமான பேச்சுகளால், கவர்ச்சிகரமான விளம்பரத்தினால நிறைய பணத்தை வந்து நீங்கள் இழந்தாச்சு. இனியும் அந்த ஒரு தப்பை வந்து நீங்கள் செஞ்சிடாதீங்க. ஆனால் விருச்சிக ராசிக்காரங்களை ஏமாத்துறாங்க, டிசைன் டிசைனாக கிளம்பி வருவாங்க நிறைய. இப்போ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, வாழ்க்கையில் இப்போ தான் கொஞ்சம் வந்துட்டு எப்போ யாரையும் நம்பக்கூடாதுங்கிற அளவுக்கு ஒரு தெளிவு வந்திருக்கும் மனசில் இல்லையா? அதை அப்படியே வச்சு நீங்கள் பிடிச்சிக்கோங்க, கொஞ்சம் கூட மாறிடாதீங்க. யாருக்கு நீங்கள் நல்லவங்களாக இருக்கணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. விட்டு ஒழியுங்க, சரிங்களா? இப்போ வந்து குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்னு நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். ஏங்க நம்ம குருவை இந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜாதகத்தில் எவ்வளவு தோஷங்கள் வேணால் இருக்கட்டும், கெடுக்கக்கூடிய நிலையில் இருந்தால் கூட குருவோட பார்வையும் தொடர்பு தோஷமும் ஏற்படுத்தக்கூடிய கிரகத்துக்கு இருந்தால் அது வந்து கெடுதல் வந்து செய்யாதுங்க. இதுதான் இந்த குரு பகவானினோட தனி சிறப்பே. இவரை பொறுத்த வரைக்கும் லக்னத்தோடு சம்மந்தப்படுவதே சிறப்பான அமைப்பு. ஆனால் அந்த லக்னத்தோடு தொடர்புடைய அந்த ஜாதகத்துக்கு சொந்தக்காரர் இருக்கார் இல்லையா, அவரை நல்லவர்னு சொல்கிறத விட ஈஸியாக ஏமாறக்கூடியவர்னு சொல்லலாம். இது போன்ற ராசி தாங்க விருச்சிக ராசி. ஸோ இவரே வலுப்பெற்று லக்னத்தோடு சம்மந்தப்பட்ட நிலையில் அந்த ஜாதகர் வந்து நல்லவளாக இருக்காங்க அப்படின்னா தன்னை போலவே மற்றவங்களும் ஈஸியாக நல்லவங்கன்னு நினச்சி ஏமாறக்கூடியவங்க. அதே போல் ஒருத்தவங்களுக்கு யோகத்தை கொடுக்கறதும் இவர் தான். நல்ல நெறி, நன்னடக்கத்தை, கருணை உள்ளம், ஆன்மீக ஈடுபாடு, தூய சிந்தனை, குழந்தைத்தனம், ஆன்மீகம், நாட்டம், துறவு, நீதியை நிலைநாட்டுறது, தர்மம் செய்தல நாற்றம், இந்த போன்ற பலவிதமான நல்ல விதங்களுக்கும் இவர் தான் காரணகர்த்தாவாக இருக்கார். இவரை வலிமை இழக்கிறப்ப தான் தலைகளான திறமை நம்ம நிறைய பார்ப்போம். இப்போ ஒருத்தர் வந்து பெரும் ஆபத்தில் இருக்கார் அப்படின்னா அவரை பாதுகாக்கிறதுக்கு அவராக தான் வந்து காப்பாற்றணும். ஒருத்தர் வரணும், வந்து தடுத்து நிறுத்துறது, அவர் வந்து கட்டி போடுறது, இந்த மாதிரி செஞ்சால் அந்த பாதிக்கப்பட்டவங்க எந்த அளவுக்கு கஷ்டப்படுவாங்களோ அதே நிலையை தான் விருச்சிக ராசி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. ஸோ உங்களை காப்பாற்ற இத்தனை காலமாக குரு பகவானால் முடியலை. ஆனால் இந்த காலகட்டத்தில் நான் வந்து எப்பேற்பட்டாவது இந்த விருச்சிக ராசியை காப்பாற்றியே தீர்வேன் அப்படிங்கிற கங்கணம் கட்டிட்டு விருச்சிக ராசிக்கு குரு பெயர்ச்சி வந்திருக்குங்க. எட்டாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான அமைப்பு தான். அதாவது இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பணவரவு கொட்டுங்க. ஆனால் ஒரு சில கிரகங்கள் வந்து வச்சு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி கிரக அமைப்பை குரு பகவானினுடைய அமைப்பை வச்சு நம்ம பாதுகாக்கணும். ஸோ ஜோதிட சாஸ்திரப்படி குரு பகவான் அப்படிங்கிறவர் யாருங்க? தனக்காரகன். குரு பகவான் வந்து பணத்துக்கு முக்கியமான கிரகம். தனம் பணம் ஒருத்தருக்கு வந்து நல்லா இருக்கணும்னா உங்களுடைய ஜாதகத்தில் குரு வந்து நல்ல நிலையில் இருக்கணும். அதே போல் சுக்கிரன் யாருங்க? சுகபோகத்துக்கு காரணமாக இருக்கும். சுக்கிரன் கொடுக்கக்கூடிய பணம்ங்கிறது கையில் இருக்கும். ஆனால் குரு பகவான் கொடுக்கக்கூடிய பணம் அப்படிங்கிறது பெரிய அளவில் இருக்கும். ஸோ அடுத்த ஒரு வருஷத்துக்கு விருச்சிக ராசிக்கு பணத்தட்டுப்பாடு கிடையாதுங்க. பொதுவாக குரு பகவான் வந்து நன்மைகளோட அதிபதி. இவர் இருக்கக்கூடிய இடங்களுக்கு அதிக அளவில் நற்பலன்களை கொடுப்பாரு. செல்வம், மகிழ்ச்சி, குடும்பம், ஆரோக்கியம் எல்லா விதத்துக்குமே குரு பகவானோட தாக்கம்ங்கிறது ரொம்பவே முக்கியம். குரு பார்க்க கோடி நன்மை. அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதீத அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரப்போகுது. ஸோ விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் எங்கே வர்றாருன்னா எட்டாம் இடத்துக்கு வர்றாரு. ஆனால் மற்ற கிரகங்கள் எதுவுமே பெரிய அளவில் உங்களுக்கு சாதகமாக இல்லைங்க. அந்த மனசில் வச்சுக்கோங்க. ஸோ எல்லா விதத்துலேயும் கவனமாக இருந்துட்டால் குருவுடைய துணையை வச்சுக்கிட்டு மற்ற கிரகங்களுக்கு ஆட்டம் காட்டிடலாம். அது எப்படி? அதாவது பெண்களை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையில் இருந்தீங்கன்னா திருமணம் தொடர்பான விஷயங்கள் இருந்து நல்ல கிடைக்கும். ஏதாவது நல்லவர் வல்லவர் அப்படி இப்படியான நல்லவராகவே இருந்தால் கூட உங்களுடைய வாழ்க்கை வந்துட்டு இன்னையோட முடிய போகிறதில்ல, இன்னும் பல வருடங்களுக்கு தொடரக்கூடிய விஷயம். ஸோ நீங்கள் திருமண விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். அதே போல் நட்புகளால் கேடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நட்பு கிட்டலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
அதையும் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. செயற்கை கருத்தரிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஏன்னா கர்ப்பப்பை பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் விருச்சிக ராசி குழந்தைகள் இருக்காங்களா, இளம் பருவத்தில் வயசுக்கு வரக்கூடிய குழந்தைகளுக்கு ரத்தப்போக்கு தொடர்பான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னம்மா எல்லாமே ஒரு மாதிரி பயமுறுத்துற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்கன்னா அப்படின்னா நான் முன்னாடியே சொல்கிறேன், மற்ற கரங்கள் எதுவுமே உங்களுக்கு சாதகமாக இல்லைங்க. குரு மட்டும்தான் உங்களுக்கு ஒரே துணை. ஸோ இவருடைய துணை என்னங்குது என்னத்துக்குங்கிறத எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருந்துக்கோங்க. ஆனால் உனக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு, புரியுதுங்களா? அதே போல் ஆரோக்கியத்துலேயும் அக்கறை வச்சுக்கணும். சரியான நேரத்துக்கு உணவு, தூக்கம், உடற்பயிற்சி இதெல்லாம் ரொம்பவே அவசியங்க. அது போல் உங்களால் முடிஞ்சதுன்னா உங்கள் வீட்டில் நவகிரக நவகிரக ஹோமம் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. எல்லா விஷயத்துலேயும் கவனமாக இருங்க. விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமான நாட்களாக தாங்க இருக்குது. வாழ்க வளமுடன். இவங்களை பார்த்தா சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இவங்கிட்ட என்னப்பா சரக்கு இருக்க போகுது, நிறைய அதாவது நிறைய திறமை இருக்குது அப்படின்னு நிறைய பேர் ஒதுக்கி வச்சுருப்பாங்க. ஆனால் உண்மைக்கு பார்த்தோன்னா உத்தியோகத்துலேயும் சரி தொழில்லையும் சரி ரொம்ப ஆளுமை திறன் மிக்கவங்க. ஆனால் வெளியில் காட்டிக்க மாட்டாங்க. அடுத்தவங்களுக்கு அதிக அளவில் உதவி செஞ்சு அதுக்காக நிறைய விமர்சனங்களை எதிர்கொண்டவர்கள். புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்னு? ஒருத்தவங்க உதவி செஞ்சதுனால நிறைய உபத்திரங்களை சந்திச்சிருப்பீங்க. இதோட இந்த கோபம் இருக்கக்கூடிய இடத்துல தான்ப்பா குணம் இருக்கும். இந்த சொல்லு யாருக்கு பொருத்தமாகுதோ இல்லையோ விருச்சிக ராசிக்கு ரொம்ப பொருத்தமாகும். ஏன்னா அந்த அளவுக்கு அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல கோபப்பட்டாலும் சரிங்க, மனசுல எதுவுமே வச்சுக்க மாட்டாங்க. உதவின்னு கேட்டு வந்தாங்கன்னா அதை மறந்துட்டு உதவி செய்யறது இவங்க தான். இப்படிப்பட்ட குணநலன்களை கொண்ட நம்மளுடைய விருச்சிக ராசிக்கு என்ன நடக்க போகுது இந்த மாசத்துல? உயிரே போனாலும் இந்த தப்பு மட்டும் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். நிறைய விஷயங்கள் மாறப்போகுதுங்க. விருச்சிக ராசிக்காரங்களே, இந்த ஜூன் மாதத்துல ஒரு சில அதிசயங்கள் உங்க வாழ்க்கையில நிகழப்போகுதுன்னு சொல்லியிருக்கேன். இப்போ விருச்சிக ராசி யோசிக்கிறது என்ன, ஆல்ரெடி சேர்த்து சேர்த்து தான் தினமும் பொழைச்சிக்கிட்டு இருக்கேம்மா, தினமும் மறுபிறவி எடுத்த மாதிரி தான் என் வாழ்க்கை போயிட்டு இருக்கு. சரி, இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயம் செய்யக்கூடாதுன்னு சொன்னேன் இல்லையா, ஆல்ரெடி உயிர் போன நிலமையில தான் இருக்குது, அதையும் கொஞ்சம் சொல்லு, நான் தெளிவாக பார்த்துக்கிறேன். நீ சொல்கிறது நிஜமாவே எங்கள் வாழ்க்கையில் அதிசயம் நிகழ போகுதாங்கிறதும் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? சொல்கிறேங்க. விருச்சிகம் ராசி விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதம் அனுஷம் கேட்டை நட்சத்திரம் உங்கள் எல்லாருக்கும் இந்த பொது பலன்கள் பொருத்தமாகும். உங்கள் ராசியில் கிரக நிலை இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானத்தில் சனி பகவான், அவர் கூட ராகு பகவான் கூட்டணியில். ஸோ இப்போ சனியும் ராகுவும் தான் எல்லா ராசிக்காரர்களுக்குமே கொஞ்சம் இடைஞ்சலை தான் கொடுப்பாங்க. அடுத்ததாக ரணரோண ரோகஸ்தானத்தை பொறுத்ததுக்கு சுக்கிர பகவான். இவங்க பண்ணக்கூடிய பாதிப்பை சுக்கிரனும் குரு பகவானும் தான் ஓரளவுக்கு சரி செய்வாங்க. அடுத்தது களத்திரஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான், அவர் கூடவே புதன் பகவான். அடுத்ததாக அஷ்டமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான், பாக்கியஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவான், அவர் கூட செவ்வாய் பகவான் கூட்டணியில். அடுத்ததாக தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் கேது பகவான். ஸோ ஒன்பது நவகிரகங்களும் இப்படி உங்கள் ராசியில் உட்காந்துட்டு தான் பலன் கொடுக்க போகிறாங்க. இதோட இந்த மாதத்தில் கிரக மாற்றம் பார்த்தீங்கன்னா அஞ்சு கிரக மாற்றம் நடக்க போகுதுங்க. ஆல்ரெடி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் களத்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறிட்டார். இதோட வரக்கூடிய இந்த எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாற போகிறாரு. பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு இனி வரக்கூடிய நாட்களும் அப்படி தான் வரப்போகுதுங்க. இந்த கிரக அமைப்புகள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் மாறி மாறி மாற்றங்களை தான் ஏற்படுத்த போகுதுங்க. சூரிய பகவானும் உங்களுக்கு நன்மைகளை தான் செய்ய போகிறாரு. அதே மாதிரி இருக்கக்கூடிய எல்லா கிரக அமைப்புகளும் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல இடத்துலையே இருக்குங்க. அஷ்டமஸ்தானத்துக்கு சூரிய பகவான் மாற போகிறாரு. நாலாவதாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாற போகிறாரு. இது எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதிரி இறுதி நாள்னு சொல்லக்கூடிய மாதத்தில் இறுதி நாள்னு சொல்லக்கூடிய இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சுக்கிர பகவான் ரணரூண ரோகஸ்தானத்திலிருந்து கலசரஸ்தானத்துக்கு மாற போகிறாரு. ஸோ இதை வச்சு எல்லாருக்கும் கெட்டவங்களாக தெரியக்கூடிய விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பேச்சு திறமையால் காரியங்களில் வெற்றி உண்டாகுங்க. போட்டிகளில் கூட சாதகமான பலன் கிடைக்கும். எதிரிகள்லாம் உங்ககிட்ட போட்டி போட முடியாமல் உங்களை எதிர்த்து எதுவும் பண்ண முடியாமல் ஓடி ஒளியக்கூடிய நேரங்க இது. அவங்களே யோசிப்பாங்க, இது இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உருப்பட மாட்டாங்கன்னு நினச்சா இப்படி வந்து நிற்கிறாங்க அப்படின்னு. அதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு வந்து மனசுக்கு நிறைவாகவே உண்டாகும். இத்தனை நாளாக அப்படி கிடையாது. எவ்வளோ பெரிய விஷயம் செஞ்சாலும் சரிங்க, ஏதோ ஒரு மிஸ் ஆன மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு மனநிறைவு கிடைக்கும். இதுலேயே பெரிய சந்தோஷம். அதே போல் மற்றவங்களால் அமைதி இல்லாமல் இருந்த உங்களுக்கு இப்போ அமைதி கிடைக்க போகுது. ஸோ இந்த நேரத்தில் உசுரே போனாலும் ஒரு விஷயத்தை செய்யக்கூடாது, அடுத்தவங்க பேச்சை கேட்கவே கூடாதுங்க. இல்லைம்மா எனக்கு கேட்காமலாம் தூக்கம் வராது, கேட்காமலாம் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னா கொஞ்சமாக கேட்குறத குறைச்சிக்கோங்க. உங்களுக்குன்னு ஒரு சுய புத்தி இருக்கு இல்லையா, உங்களுக்கான ஒரு ஆசை இருக்கு இல்லையா, அதை திட்டமிட்டு செயல்படுத்துங்க. அது சரியோ தப்போ, ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன், நீங்களாக யோசித்து திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா அதில் தோல்விக்கு இடமே கிடையாதுங்க.
அதே மாதிரி தொழிலில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய போட்டிகள் எல்லாமே நீங்கி தொழிலையும் சரி வியாபாரமும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி விருத்தி அடையும். அதே போல் பொருட்கள் வெளியூருக்கு அனுப்பும்போது கவனமாக பேக் பண்ணி அனுப்பிவிடுங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் கவனத்தோடு பழகணுங்க. கூட வேலை பார்க்குறவங்க தானே, நம்ம மேலே அதிகாரி தானே, நம்ம மேலதிகாரி தானே, நமக்கு தெரிஞ்சவங்க தானே, இப்படி வந்து எப்பவும் போல் உங்களோட உளறுவாயை வச்சுக்கிட்டு அது இதுன்னு பேசிட்டிங்கன்னா உங்களை பற்றி எல்லா விஷயத்தையும் ஈஸியாக தெரிஞ்சுக்கிட்டு உங்களை எப்படி காய் நகர்த்தணுமோ உங்களை எப்படி வீழ்த்தணுமோ அப்படி அழகாக திட்டம் போட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு விருச்சிக ராசிக்காரங்க உங்களால் முடியாத விஷயத்தை தயவு செஞ்சு உங்களை பற்றின விஷயத்த மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஒளிஞ்சு விளையாடவே தெரியாதுப்பா. அவங்க பத்து வார்த்தை பேசிட்டா அட அவங்க ஹிஸ்ட்ரியே சொல்ல மாட்டோம். தயவு செஞ்சு உங்கள் ஹிஸ்ட்ரியோட புக்கை கொஞ்சம் மூடி வைங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட வாக்குவாதம் பண்ணுறதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. சிலருக்கு வந்து உத்தியோக பணியோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தில் இடமாற்றம் உண்டாகும். இதோட குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையாக பேசி பழகிறது ரொம்பவே நல்லது. நீ என்ன நான் என்ன அப்படிங்கிற போக்கு மட்டும் தயவு செஞ்சு கைவிட்டுறாதீங்க. விருச்சிக ராசி ஆண்களோ பெண்களோ உங்களோட வாழ்க்கை துணைக்கிட்ட பக்குவமாக நடந்துக்கோங்க. அவங்களோட எதிர்ப்புகளுக்கு கொஞ்சம் மதிப்பளிங்க, எதிர்பார்ப்புகளுக்கும் மதிப்பளிங்க. நான்லாம் அப்படி தான் இருக்கேன் ஆல்ரெடி அப்படின்னா இருந்தீங்கன்னா தான் உங்களுடைய அன்பை வெளிப்படுத்துறதுல கொஞ்சம் மாற்றத்தை தான் வச்சுக்கோங்க. இதோட எதிர்பாராத செலவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் திட்டமிட்டு செயல்படும் வீண் செலவாக விரைய செலவாக இதை வந்து செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு குறிப்பாக கையிருப்புக்கு தகுந்த மாதிரி செலவுகள் வந்து கணக்கு போட்டுக்கோங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் பேச்சு திறமையால் காரியங்களை எளிமையாக சாதிச்சு முடிப்பீங்க. சின்ன சின்ன விஷயங்கள் கூட பெண்களுக்கு மனசுக்கு நிறைவாகவே கொடுக்கும். அடுத்து கலைத்துறையில் இருக்கணும் அப்படின்னா யாருமே பகச்சிக்காதீங்க, எல்லாரையுமே அனுசரித்து நடந்துக்கோங்க. உங்களோட திறமையான செயல்பாட்டால் பாராட்டு கிடைக்கும். சிலருக்கு வந்து விரும்பத்தகாத வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது சிலரோட. ஸோ உங்களுக்கே தெரியும் இவங்க கிட்ட பேசுறது வேஸ்ட்டு, நம்ம பேசினாலும் அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. அவங்க தப்பான ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப பேசுகிறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு அந்த இடத்துல அமைதி காக்கிறது சிறப்புங்க. அடுத்ததாக அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு எல்லா விதமான வசதிகளும் உண்டாகுது. விட்டு போனது தானே உங்களை வந்து சேரும். அறிவுத்திறன் அதிகமாகுதுங்க. நெருக்கமானவங்க கிட்ட இனிமையாக பேசி பொழுது கழிக்க போகிறீங்க. தொழிலில் சிறப்பான முன்னேற்றம் பெறும். அடுத்ததாக மாணவர்களுக்கு கல்வியிலிருந்த தடைகள் நீங்கி முன்னேற்றம் உண்டாகுது. போட்டிகளும் சாதகமான பலன்களை கொடுக்கும். இதோட விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் சதா நேரமும் பணம் சம்பாதிக்கிறோட எண்ணத்தில் தான் இருப்பீங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு வந்து பண வரவை கொண்டு வந்திருக்குங்க. அது கூடவே சிக்கலும் இருக்குது, பார்த்து பக்குவமாக இருக்கணும். அது ஒரு ரோஜாவை பறிக்கிறப்ப அது கூட முள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு காரியங்களும் எப்படி இந்த மாதத்தில் நடக்கிறதுங்கிற சொல்கிறேன்.
குரு பகவான் எட்டாம் இடமான மறைவு ஸ்தானத்துக்கு வர்றாருங்க. அவர் அங்கே இருந்தே தனஸ்தானத்தை பார்க்கறதுனால பணவரவு நல்லா இருக்கும். சுப காரியங்களில் தடை விலகும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். அடுத்த ராகு நான்காம் இடத்துல இருக்கிறதுனால நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரை கொடுப்பாங்க. அடுத்தது கலைத்துறையுடைய ஆசிரியர்களை பகைச்சு கொள்ளாதீங்க. கல்வியில் முன்னேற்றம் இருக்கும். தகவல் தொடர்பு சம்மந்தப்பட்ட கல்வியில் இருக்கவங்களுக்கு சிறப்பான நேரம் இதுங்க. கலை, சினிமா, ஊடகம் இது சம்மந்தப்பட்ட வாழ்க்கை எல்லாமே, அதே மாதிரி அரசியல், அரசியல் துறை எல்லாமே இப்போ நல்லா இருக்க போகுதுங்க. இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இருக்க போகுது. இந்த காலங்கிறது மகளிருக்கு சிறப்பாக இருக்கும். வேலை வாய்ப்பு தேடுறவங்களுக்கும் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். குழந்தைகளோட ஆதரவு பெருகும். வாழ்க்கை துணைக்கிட்ட நல்ல அந்யோன்யம் அதிகமாகும். கால்நடை செல்ல பிராணிகள் வளர்க்குறதுல ஆதாயம் இருக்குங்க. இதை தொடர்ந்து நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய ஒன்று இருக்குங்க. பணத்தை கையாளுறதுல கவனம் தேவை. எதுலேயுமே ரகசியத்தை பாதுகாக்கணும். இல்லைன்னா பண விரயம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நகைகள்லாம் திருட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதுல எல்லாம் கவனம் ரொம்ப ரொம்ப தேவை. அடுத்தது பங்கு சேர்ந்த இந்த ஆன்லைன் முதலீடுகளில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். விருச்சிக ராசி ஈஸியாக பணத்தில் ஏமாந்துருவீங்க. தயவு செஞ்சு ஒரு பத்து ரூபா சம்பாரிச்சாலும் அதை வந்து நீங்கள் உங்களுக்குள்ளேயே வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது.